பெருமகனார் திருக்கைகளால் திருமுருக பெருமனு திருமுருக பெருமான் வடிவில் அமர்ந்திருக்கும் சிவவாலை சித்தரின் கரங்களிலிருந்து பெறப்பட்ட அம்மாலையானது நேராக சிவன் சிவபெருமான் எமது எம்பெருமான் எமக்கெல்லாம் எம்பெருமானாக திகழக்கூடிய சிவபெருமானின் திருப்பாதங்களிலிருந்து உமக்காக அளிக்கப்பட்டது என்பதை மனதில் கொண்டு இனி இச்சிவசபையிலே நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் சிவபெருமானாகிய வாலை சித்தரின் அனைத்து விதமான அனுமதியுடனே நடைபெற வேண்டும் என்பதையும் இங்கு விஸ்வாமித்திரன் யாம் உமக்கு உரைத்து, இங்கு வரும் காலங்களிலே நடக்கப் போகும் நிகழ்வுகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு சில நிகழ்வை கூறுகிறேன். இன்னும் வரும் காலங்களிலே அங்கு சிவமகா வாலை சபையிலே நடக்கப்பெறும் அக்கோபூஜையானதும் பெரும்பூஜையானதும் இங்கு உள்ள ஒளிப்பதிவு சாதனங்கள் மூலம் இந்த இடத்திலே உள்ள ஒளி திரையிலே ஒளியிடப்படும் வரும் காலங்களிலே என்பதையும் உரைத்து, எவரெல்லாம் அங்கு சிவசபை வந்து அங்கு உள்ள சிவபெருமானையும் அகத்திய பெருமானையும் தரிசிக்க வேண்டும் என்று நம்பி நிற்கிறீர்களோ இங்கிருந்தே அவர்கள் தரிசிக்க முடியும். இங்கிருந்தே சிவபெருமானும் அகத்திய பெருமானும் உரைக்கும் உரைகளையும் கேட்க முடியும். அவர்களிடம் அவர்கள் சொன்ன ஆகமங்களை முடித்த பின்பு இங்கிருந்தே ஒளிபரப்பு சாதனங்கள் மூலம் இங்கிருந்தபடியே உமக்கான வினை களைவு நிலைகளும் நிகழ்த்த பெறும் என்பதையும் விஸ்வாமித்திரன் ஆசியாக அளித்து, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பெரும் பேர் பெற்ற பேராற்றல் கொண்ட அனுக்கிரக ஆசிதனை வழங்கினான் விஸ்வாமித்திரன்.
ஓம் நமச்சிவாய.
எங்கும் பெறா ஆசிதனை அனுக்கிரகத்தை விஸ்வாமித்திரன் வழங்கி இருக்கின்றான். பல்வேறு தலங்களில் திரட்டுகின்ற சீடர்களை திரட்டுகின்ற பணிதனிலே அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் உள்நுழைகின்ற பொழுது, அவ்விடத்தில் நுழைகின்ற பொழுது விஸ்வாமித்திரன் தடுத்து நிறுத்தி, இவன் வேண்டாம், இவன் வேண்டாம், இவன் வினை, இவன் வினை உயர்வினை, நீர் பரிசீலனை செய்து இறங்கும் என்று இருவரையும் உரைக்கின்ற பொழுது ஆற்றலாக விஸ்வாமித்திரனுடைய சபை நடத்தும் பாங்கு என்பது உயர்நிலை கொண்ட பாங்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இக்கிளை சபைதனிலே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை நேராக கண்டுகளித்து வினை தீர்க்கும் அத்தகைய படலத்தினை துவங்கிய விஸ்வாமித்திர மகரிஷிக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.